அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாமுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஏற்கனவே டிஆர்பியால் நடத்தப்பட்ட ஆசிரியர் தகுதி தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகளை நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ் பிரிவில் அறிவியல் பாடப்பகுதியிலிருந்து நமக்கு முப்பது வினாக்கள் கேட்பாங்க. இந்த முப்பது வினாக்களுமே மிக முக்கியமானது. குறைந்தபட்சம் தேர்ச்சி மதிப்பெண்கள் பெறுவதற்கு அறிவியல் பாடப்பகுதியை முழுமையாக தவிர்க்கக்கூடாது. ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய அறிவியல் பாடப்புத்தகத்தை நன்கு பயிற்சி செய்துவிட்டு நேரம் கிடைத்தால் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியல், வேதியியல், தாவரவியல், உயிரியல், அதாவது விலங்கியல் எல்லாமே நீங்கள் சேர்த்து வாய்ப்பு கிடைத்தால் இதில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் இருந்தால் அதையும் ஒரு முறை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அது எல்லா பாடப்பகுதியிலுமே நம்மளால் முழுமையாக படிக்க முடியாது. ஏற்கனவே கேட்கப்பட்ட வினாக்கள் வந்து பார்க்கும்போது இந்த தேர்வை பற்றிய ஒரு புரிதலும் எப்படியெல்லாம் வினாக்கள் வந்து கேட்டிருக்காங்க, ஹையர் செகண்டரி லெவலில் தான் நிறைய வினாக்கள் வந்து இடம்பெற்றிருக்கும். அப்போ நீங்கள் வந்து கொஷின் அண்ட் ஆன்சராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் நிறைய உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல் அறிவியல் பாடப்பகுதியில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களின் எண்ணிக்கை மற்ற பாடங்களை ஒப்பிடும்போது குறைவாக இருப்பதால் இந்த வாய்ப்பினை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அனைவரும் ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம ஏற்கனவே கேட்கப்பட்ட முப்பது வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகளை பார்க்கலாம். நீங்கள் ரெண்டு லாங்குவேஜிலுமே நமக்கு வந்து இருக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு எது புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கோ அந்த அந்த லாங்குவேஜ் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஓம் விதிக்கு உட்படும் கருவியினுடைய மின்னழுத்தம் மற்றும் மின்னோட்ட வரைபடத்தின் சரிவு தருவது மின் கடத்துத்திறன். தோற்ற எடை இழப்பு என்பதன் எவற்றின் அடிப்படையில் மாறுபடுகின்றதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஈர்ப்பியல் மாறுபாட்டால். ஈர்ப்பியல் மாறுபாட்டால், இந்த வெயிட்லெஸ்னஸ். ஒரு ஒலி அலையின் அதிர்வெண் இரண்டு கிலோ ஹெர்ட்ஸ் மற்றும் அலை நீளம் பதினைந்து சென்டிமீட்டர் எனில் ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தை கடக்க அது எடுத்துக்கொள்ளும் காலம் என்ன? நமக்கு அறிவியல் பாடப்பகுதியில் நீங்கள் இயற்பியல், வேதியியல்லாம் உங்களுக்கு சம் கேட்டாங்கன்னா அது நிறைய ஃபார்முலாஸ் வந்துருக்கும். அது எல்லாமே தெரிந்தவங்க நீங்கள் ஃபார்முலாவை அப்ளை பண்ணி விடை கண்டுபிடிச்சிடலாம். அப்படி எதுவுமே தெரியலன்னா நான் பொதுவாக சொல்லியிருக்கிறது மல்டிப்ளிகேஷன் பண்ணி பண்ணி பார்க்க சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் டிவைட் பண்ணி பார்க்க சொல்லியிருப்பேன். ஏதோ எதுவுமே தெரியாமல் இருக்கிறதுக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த வேல்யூஸ்லாம் வச்சு பெருக்கி பாருங்கள், இல்லைன்னா வகுத்து பார்த்து ஏதோ அது ரிலேட்டடாக விடை வந்ததுன்னா அந்த விடை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சாலே ஓரளவு சரியாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்லியிருந்தேன்.
இப்போ பொதுவாக இதுக்கு வந்து நம்ம ஃபார்முலா படி நம்ம கொடுத்தோம்னா டைம் கண்டுபிடிக்கிறதுக்கு டிஸ்டன்ஸ் பை வெலாசிட்டி. டிஸ்டன்ஸ் வந்து நமக்கு கிலோமீட்டரில் கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து மீட்டராக மாற்றிக்கணும். ஏன்னா திசை வேகத்தின் அலகு வந்து மீட்டர் பர் செகண்டுன்னு வரத்தால் நம்ம மீட்டராக தான் வந்து நம்ம மாற்றிக்கணும். அதே போல் கிலோ ஹெட்ஸில் கொடுத்தாலும் நம்ம ஹெட்ஸாக தான் வச்சுக்கணும். அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ டி நமக்கு வந்து ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரம் அப்படின்னு கொடுத்துருக்கறதால நம்ம கிலோமீட்டரை மீட்டராக மாற்றணும்னா ஆயிரத்தால் வந்து நம்ம பெருக்குவோம். பெருக்கும்போது ஒரு மூணு சைபர் வந்து பக்கத்தில் போட்டுப்போம். புள்ளி இருக்கிறதால ஒரு ஸ்தானம் தள்ளி வந்துடுறதால ஆயிரத்தி ஐநூறுன்னு வரும். ஒன்று புள்ளி அஞ்சை ஆயிரத்தால் பெருக்கும்போது நமக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுன்னு கிடைக்கும். கீழே வி வி கண்டுபிடிக்க ஃபார்முலா என் லேம்டா, அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அதிர்வெண் இன்ட்டு அலைநீளம். அதிர்வெண் வந்து நமக்கு வந்து ரெண்டு கிலோ ஹெட்ஸ்ன்னு கொடுத்துருந்தாங்க. நம்ம ஹெட்ஸாக மாற்றணும்னா ஒரு ஆயிரத்தால் பெருக்கும்போது ரெண்டாயிரம்னு வரும். ரெண்டாயிரம் இன்ட்டு அலை நீளம் பார்த்தீங்கன்னா எல்லாம் லேம்டான்னு நம்ம சொன்னோம். வி கண்டுபிடிக்க ஃபார்முலா என் லேம்டா பதினஞ்சு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து மீட்டராக நம்ம மாற்றணும்னா நூறால் வகுப்போம். அப்போ பதினஞ்சு நூறால் வகுத்தா ஒரு ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும்னா ஜீரோ புள்ளி ஒன்று அஞ்சுன்னு வரும். இல்லைன்னா நீங்கள் வந்து பதினைந்து பை நூறுன்னு கூட உங்களுக்கு விருப்பப்படி எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம். ஜீரோ புள்ளி ஒன்று அஞ்சுன்னு நீங்கள் எழுதினாலும் பரவாயில்ல, இல்லை பதினஞ்சு பை நூறுன்னே போட்டுக்குங்க. இந்த ரெண்டு சைபருக்கும் இந்த ரெண்டு சைபருக்கும் நம்ம அடிச்சிடலாம். இந்த ஒரு சைபருக்கும் ஒரு சைபருக்கும் அடிச்சிடலாம். இந்த பதினஞ்சுக்கும் பதினஞ்சுக்கும் நம்ம அடிச்சோன்னா பத்துன்னு வரும். ஓரன் ரெண்டு ஐ ரெண்டு பத்து. அப்போ அஞ்சு செகண்டுன்னு விடை வந்திருக்கு. டி வந்து ஃபைவ் செகண்ட்ஸ், அஞ்சு வினாடிகள். இல்லை இப்போ நமக்கு வந்து மிக எளிமையாக இதை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். மணி, நிமிடம், நாட்களில் கொடுத்துருக்காங்க. விடையை பொறுத்த வரைக்கும் இந்த திசைவேகம் இதெல்லாம் வர மீட்டர் பர் செகண்டில் தான் வந்து விடை வரும். அப்போ அதை கூட நீங்கள் கெஸ் பண்ணி கூட ஐந்து வினாடிகள்னு கூட கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த மாதிரியே நமக்கு வந்து எல்லா முறையுமே ஆப்ஷனில் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வினாடிகளை வந்து நிமிடங்களாக மாற்றி கூட ஒரு சில டைம் கொடுத்துருக்கலாம். அதனால் அதையும் நம்ம வந்து பார்த்துப்போம். இதுதான் பேசிக்கான ஃபார்முலா வந்து இதுதான். டி டைம் கண்டுபிடிக்கணும்னா டி பை we. டிங்கிறது டிஸ்டன்ஸ் வந்து ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம மீட்டராக மாற்றணும்னா ஒரு ஆயிரத்தால் வந்து நம்ம பெருக்கியிருப்போம். கீழே வந்து வி வி கண்டுபிடிக்க ஃபார்முலா என் லேம்டா. இப்போ என் வந்து ப நமக்கு வந்து ரெண்டு கிலோ ஹெட்ஸ்ன்னு கொடுத்துருந்தாங்க. நம்ம ஹெட்ஸாக மாற்றணும்னா ஆயிரத்தால் பெருக்கிக்கிட்டோம். லேம்டா வந்து பதினைந்து சென்டிமீட்டர், ப சென்டிமீட்டர் மீட்டராக மாற்றங்கிறதால் ஒரு நூறால் வகுத்து நம்ம அடித்தோம்னாலே நமக்கு ஆன்சர் வந்து ஐந்து வினாடிகள்னு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நைன்டி டிகிரி என்பதனை ரேடியனாக மாற்றுக. இது மிக எளிமையாக இல்லை, இதெல்லாம் நம்ம படிச்சிருந்தால் தான் எளிமையாக இருக்கும். இப்போ மாற்ற இந்த இதுக்கு முன்பு பார்த்த சம்மு கூட அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து ரேடியனாக மாற்றுகிறது வந்து ரொம்ப ஈஸி தான். ஆனால் இதுக்கு வந்து ஃபார்முலா தெரிஞ்சால் தான் ஈஸி. இது ஒன்றும் இல்லை, ரேடியனாக மாற்றணும்னா ஒரு பை பை நூற்றி எண்பதால் பெருக்கிக்கணும், அவ்வளவுதான். இப்போ நமக்கு தொண்ணூறு டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து ரேடியனாக மாற்றணும்னா பை பை நூற்றி எண்பதால் பெருக்கிக்கணும், அவ்வளோதான். ரேடியனாக மாற்றணும்னா பை பை நூற்றி எண்பதால் பெருக்கிக்கணும். கணக்கில் கொடுத்துருக்கிறது தொண்ணூறு டிகிரி அப்படிங்கிறதால நம்ம தொண்ணூறுன்னு கொடுத்துக்கிட்டோம். இல்லை வேறு ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா அந்த டிகிரியை வந்து நம்ம கொடுத்து இன்ட்டு பை பை நூற்றி எண்பது, பை பை நூற்றி எண்பதால் பெருக்கணும், அவ்வளவுதான். இப்போ ஒரு தொண்ணூறு தொண்ணூறு, ரெண்டு தொண்ணூறு நூற்றி எண்பது. அப்போ ஆன்சர் என்ன வருது? Pi by two. இல்லை எளிமையாக இப்போ நீங்கள் தொண்ணூறு டிகிரி அப்படின்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். உங்களுக்கு ஆப்ஷனில் இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா பை பை டூன்னா தொண்ணூறுன்னு நேரடியாகவே நம்ம ஆன்சர் கொடுத்துடலாம். ஃபார்ட்டி ஃபைவ்னா பை பை ஃபோர்னு நம்ம கொடுத்துடலாம். தேர்ட்டி டிகிரினா பை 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 சிக்ஸ்ன்னு கொடுத்துடலாம். சிக்ஸ்டி டிகிரினா பை பை த்ரீன்னு கொடுத்துடலாம். இது வந்து நார்மலாக உள்ளது. ஆனால் இதை இல்லாமல் வேறு ஏதாவது நமக்கு அளவு கொடுத்தாங்கன்னா அதுக்கு தான் அந்த பை பை நூற்றி எண்பதால் நான் பெருக்கணும்னு சொன்னேன். மற்றபடி நைன்ட்டி டிகிரினா எல்லாருக்குமே பை பை டூங்கிறது ஆன்சர் தெரியும். பட் ஆனால் காமனாக வேறு வேல்யூ கொடுத்தாங்கன்னா பை பை நூற்றி எண்பதால் பெருக்கிக்கிட்டு வர ஆன்சர் நம்மளுக்கு எப்படி ஆப்ஷனில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து விடை கொடுத்துக்குங்க. அடுத்து பாருங்கள், வெகு தொலைவில் உள்ள விண்மீனானது முன்னூற்றி ஐம்பது நானோமீட்டர் அலை நீளத்தில் பெருச்செறிவு கொண்ட கதிர்வீச்சை உமிழ்கின்றது எனில் அவ்விண்மீன் வெப்பநிலை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் நமக்கு வந்து ஒவ்வொன்றுக்கும் ஃபார்முலா கண்டுபிடிச்சி அந்த இதுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்டன்ஸு அப்படிங்கிறது ரெண்டு புள்ளி எட்டு ஒம்பது எட்டு ten into ten power minus three. அது நமக்கு பொதுவாக ஓரளவு தெரிஞ்சிருக்கும், எங்கேயோ படித்த மாதிரி நமக்கு ஒரு ஞாபகம் இருக்கும். அந்த ஃபார்முலாலாம் நிறைய இருக்குது. அதுக்காக ரெண்டு புள்ளி எட்டு ஒம்பது எட்டு. இப்போ முந்நூற்றி ஐம்பது நேனோமீட்டர்னால் நம்ம வந்து நேனோமீட்டர் அப்படின்னாலே டென் பவர் மைனஸ் நைன் நம்ம கொடுத்துப்போம். அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நமக்கு ஒன்றும் தெரியாது, ரெண்டு புள்ளி எட்டு ஒரு முந்நூற்றி ஐம்பதுன்னு கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் ரெண்டுத்தையும் பெருக்கி பார்த்து எது வந்து தோராயமாக இருக்கோ அந்த விடை நம்ம கொடுத்துக்கலாம், அவ்வளவுதான். ரெண்டு புள்ளி எட்டு அப்படின்னா கண்டிப்பாக நியர்லி உங்களுக்கு எந்த ஆன்சர் வரும் அப்படின்னு பெருக்கி பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூற்றி எண்பது கெல்வின் தான் வரும். சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். வாகனங்களின் பின்னோக்கு கண்ணாடி, அதை நம்ம எப்படி சொல்லுவோம்? குவியாடின்னு சொல்லுவோம். இதுதான் சரியான இணை. மனித காதின் எந்த பகுதியில் ஒலி அலைகள் மின் சைகைகளாக மாற்றப்படுகின்றது? விடை காக்லியா. அயனிகளின் உருவளவானது எதன் இயல்பை விளக்கும்? விடை கரைசல், இன் சொல்யூஷன். மெத்தில் அசிட்டேட்டின் வினைச்செயல் தொகுதி மாற்றியம். விடை புரோப்பனாயிக் அமிலம். தாதுவை அடர்ப்பிக்கும் நுரை மிதப்பு முறையின் தத்துவம். விடை தாதுவை எண்ணெயில் ஈரப்படுத்துதல். கீழ்கண்டவற்றுள் வலிமை மிகுந்த அமிலம் எது? விடை C L three C C O O H. இது எல்லாமே நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கை படித்து பார்த்தாலே புத்தக பின்புற வினாக்கள் இருந்தும் வினாக்கள் கேட்டிருப்பாங்க, இந்த கலரிங் லெட்டரில் இருக்கிறதுலேருந்தும் வினாக்கள் கேட்டிருப்பாங்க, மற்ற பகுதியிலிருந்துமே வினாக்கள் கேட்டிருப்பாங்க. நம்ம நிறைய வினாக்கள் வந்து நம்ம பயிற்சி செய்யும் போது தான் நீங்கள் படிக்கும்போது இந்த கேள்வியெல்லாம் ஏற்கனவே கேட்டிருந்தாங்க அப்படின்னு ஒரு ஐடியா வரும்போது நீங்கள் அடுத்தடுத்த பாடப்பகுதியில் படிக்கும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து உதவியாக இருக்கும். அயனி பரிமாற்ற முறையில் நீரின் கடினத்தன்மையை நீக்க பயன்படும் சியோலைட்டின் பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாடு என்னன்னு கேட்டிருந்தாங்க. இதுக்கு நமக்கு கொடுத்துருந்த ஆக்சுவலி என்ன கொடுத்துருந்தாங்கன்னா இந்த நான்காவது ஆப்ஷன் தான் கொடுத்துருந்தாங்க. அதன் பிறகு வந்து நம்ம எல்லாம் கிளைம் பண்ணதில் ஸ்டார், அதாவது எந்த ஆப்ஷன் நம்ம கொடுத்துருந்தாலும் இதற்கு சரியான பதிலுங்கிறத கொடுத்துட்டாங்க.
என்ன விஷயம்? எதுக்காக வந்திருக்கீங்க? உங்க மகா யாரு? நான் தான்.
N A O two dot A L two O three dot X S I O two dot Y H two O.
சொல்லுங்க, சிந்து அடிக்கிறீங்களா இல்லையா?
அவங்க அடிச்சது என்ன கோவம்? அவங்க உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
அடுத்த வினா, அணு எண் முப்பத்தி எட்டு மற்றும் ஐம்பத்தி ஆறு கொண்ட தனிமங்களின் குறியீடுகள் முறையே. அப்போ நம்ம இந்த மாதிரியான வினாக்களும் நமக்கு வந்து கேட்பாங்க. இதுவும் புத்தகத்திலிருந்து தான் கேட்டிருக்காங்க. அதனால் நாங்கள் அதில் நன்கு வந்து பயிற்சி செஞ்சுக்கணும்.
நான் வந்து ரெண்டு அவ ஒரு படிக்காத தற்குறி.
அணு எண் முப்பத்தி எட்டு வந்து ஸ்ட்ரோண்டியம், அணு எண் ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிறது பேரியம்க்கு வரும். அப்போ எஸ்ஆர் மற்றும் பிஏ தான் இதற்கு சரியான பதில். ஃபைராஜிரைட்டில் ஆக்கக்கூறுகளாக உள்ள தனிமங்கள் என்னென்னு கேட்டிருக்காங்க. விடை சில்வர், ஆண்டிமனி மற்றும் சல்ஃபர். எந்த தனிமம் அதிக அளவு சங்கிலி தொடரை உருவாக்கும்? விடை கார்பன். பிஸ்டியா தாவரத்தில் வேர் முடிச்சுகளுக்கு பதிலாக எது காணப்படுகின்றது? விடை வேர்ப்பைகள்.
அம்மாக்கு என்ன ஆச்சு? என்ன விஷயம் சொல்லு.
தைலக்காய்டுகளில் உள்ள சிறிய வட்ட வடிவமான ஒளிச்சேர்க்கை அலகுக்கு என்ன பெயர்? விடை குவாண்டசோம்கள். பூச்சிகளை கவர்ந்திழுப்பதற்காக காகிதப்பூவில் கீழ்கண்ட பகுதி வண்ணமுடையதாக மாற்றமடைந்துள்ளது.
என்ன சிவா, என்ன பிரச்சனை?
விடை பூவடிச்செதில்.
என்னப்பா சொல்ற? மகாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி போயிருக்காங்களா? அப்புறம் எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும்?
கீழே கொடுக்கப்பல்ல கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் சரியான இணை எவைன்னு கேட்டிருக்காங்க.
எதுக்காக மகாவையும் போலீஸ் கைது பண்ணிருக்காங்க? எதுக்காகப்பா மகாவை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க?
நேர்சூல் அப்படிங்கிறது பைப்பரேசி. தலைக்கீழ் சூல் அப்படிங்கிறது பெரும்பாலான
நாம அவ்வளவு சொல்லியும் சிவா அம்மா மேல போய்
ஒரு விதையிலை மற்றும் இரு விதையிலை.
சொல்லிட்டேன்
ஆம்பிட்ரோபஸ், அலிஸ்மட்டேசி, சிர்சினோட்ரோபஸ், காக்டேசி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இணையை பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இக்கனி மேல்மட்ட சூலகப்பையின் இணைந்த இரு சூலக இலை சூலகத்திலிருந்து தோன்றுகின்றது. ஆரம்பத்தில் ஓர் அறையையும் பின் பொய்த்தடுப்புச் சுவர் தோன்றுவதனால் ஈரறை பெற்று தோற்றமளிக்கும். விடை சிலிக்குவா. இக்கனி மேல்மட்ட சூலகப்பையின் இணைந்த பல சூலக இலை சூலகத்திலிருந்து தோன்றுகின்றது. விடை வெடிகனி. இக்கனி மேல்மட்ட சூலகப்பையின் ஒரு சூலக இலை சூலகத்திலிருந்து தோன்றுகின்றன. கனியின் ஒரு விளிம்பு இணைப்பில் மட்டும் வெடிக்கின்றன. விடை ஒரு புற வெடிக்கனி. இக்கனி மேல்மட்ட சூலகப்பையின் ஒரு சூலக இலையிலிருந்து தோன்றுகின்றது. கனியின் இரு விளிம்பு இணைப்புகளிலும் வெடிக்கின்றது. விடை நெற்றுக்கனி. மரபணு மாற்றம் செய்யப்பட்ட கோல்டன் அரிசி எந்த வைட்டமின் குறைபாட்டை தவிர்க்கும்? விடை வைட்டமின் ஏ. தாவரங்களில் கனிமங்கள் இரண்டு படிநிலைகளில் உட்செல்லுகிறது. படிநிலை ஒன்று, புறத்தோல் செல்களில் செல்களின் சைட்டோபிளாசம் வழியாக கனிமங்கள் வேரிற்குள் செல்கின்றது. படிநிலை இரண்டு, வேரிலிருந்து கனிமங்கள் தாவரங்களின் அனைத்து பகுதிகளுக்கும் செல்கிறது. கீழ்காணும் முறைகள் மூலமாக மேற்காணும் படிநிலைகள் நிகழ்கின்றது.
ஏன் ஆண்கள்
படிநிலை ஒன்று அப்படிங்கிறது என்னன்னா ஆற்றல் சார் கடத்துதல். படிநிலை ரெண்டு நீராவி போக்கின் இழுவிசை. பிளேரியா புழுவின் அடைக்காக்கும் காலம். விடை எட்டு முதல் பதினாறு மாதங்கள். இதய தசைகளுக்கு குறைவான இரத்த ஓட்டம் செல்லுதல் இவ்வாறு அழைக்கப்படுகின்றது. விடை இதயத்தசை நசிவுறல் நோய், மாரடைப்பு. நெஃப்ரானில் காணப்படும் அண்மை சுருண்ட குழலில் சுரக்கும் கால்சிட்ரோல் எதை உட்கிரகிப்பதை துரிதப்படுத்துகின்றது? விடை கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ். கூற்று: மின்னணு கழிவுகள் நரம்பு மண்டலம் மற்றும் சுவாச மண்டலத்தில் மோசமான உடல்நல குறைபாடுகளை ஏற்படுத்துகின்றது. காரணம், ஏனெனில் மின்னணு கழிவுகளில் காரியம்
டைம் அவர் என்ன
காரியம் காட்மியம், பாதரசம் மற்றும் குரோமியம் உள்ளது.
பிரசன்டேஷன் நாற்பது நிமிஷம்
விடை கூற்று மற்றும் காரணம் சரி.
ஒன்றரை மணி நேரம்
காரணம் கூற்றின் சரியான விளக்கமாகும். எல்லாமே சரியாக தான் இருக்குது.
ஸ்க்ரீன் பண்ணி பண்ணி ரெண்டு மணி நேரம்
மின்னணு கழிவுகள் நரம்பு மண்டலம் மற்றும் சுவாச மண்டலத்தில் மோசமான உடல்நல குறைபாடுகளை ஏற்படுத்தும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய காரியம், காட்மியம், பாதரசம் மற்றும் குரோமியம். பின் வருவனவற்றுள் லைசோசோம் பற்றிய சரியான வரிசை எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை
கச்சிதமாக
எண்டோபிளாச வலைப்பின்னல், கோல்கை உறுப்பு, லைசோசோம்.
நறுமணம் எப்போ எப் make the most of it.
சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். உடற்கு உடற்குழி உடையவை மண்புழு, அதுதான் சரியான இணை. அப்போ நீங்கள் படிக்கும்போது உடற்குழி உடையவை என்னென்னா பொய்யான உடற்குழி, உண்மையான உடற்குழி, உடற்குழி அற்றவை, இப்படிலாம் நம்ம சேர்த்து அதை படிக்கும்போது எல்லாத்தையுமே நம்ம நன்கு தெரிந்து வச்சுருந்தோம்னா ஈஸியாக விடை கண்டுபிடிச்சிடலாம்.
நோய் தடைக்காப்புச் செயலை மட்டுப்படுத்தி தகைப்பை எதிர்கொள்ளும் ஹார்மோன் எது? விடை கார்டிசோல். அனிச்சை வில் பாதையை கண்டறிக. உணர்வுறுப்புகள், உணர் நரம்பு செல்கள், தண்டுவடம், இயக்க நரம்புகள், தசைகள். அனைவருக்கும் மிக்க நன்றி.